இதுக்கு விளக்கம் தேவை கிடையாது, சொன்னோன்னு விளங்கக்கூடியது. அதாவது ஒருவன் வந்து ஒரு தலைவனாக வருவதா இருந்தால் அந்த காலத்துல எல்லாம் அதுக்குன்னு மன்னர் ஆட்சி முறை தான் இருந்துச்சு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அதை வந்து ஒழிச்சு கட்டிட்டு மக்கள்கிட்ட இருந்து ஒரு ஆட்சி தலைவராக மாறினாங்க. அப்ப உலகம் பூரா என்ன இருந்துச்சு? ஈரான்ல என்ன இருந்துச்சு? பாரசீகத்துல என்ன இருந்துச்சு? யமன்ல என்ன இருந்துச்சு? உலகம் முழுவதும் அத்தாவு அவன் மகன் மகரா மகன் மகன் இப்படி பரம்பரை பரம்பரையா மன்னர்கள் ஆட்சிக்கு வந்துகிட்டு இருந்தாங்க. மன்னர்களா தான் வர முடியும், அந்த பாரம்பரியம் இருக்கணும். உங்களை மாதிரி என்னை மாதிரி ஆளும் ஆட்சிக்கு வர இயலாது. இதுதான் அந்த காலத்துல ஒரு முறை. பெருமானார் ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஆடு மேய்த்து கொண்டிருந்தவர்கள், காலுக்கு செருப்பு போடாதவர்கள், ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தவன் காலுக்கு செருப்பு போடாதவன் எல்லாம் தலைவர்களாக உருவாவார்கள். அந்த காலத்துல வரவே முடியாது. நீங்க இது இன்னைக்கு நீங்க சொல்லலாம், உங்களுக்கு இது வந்து ஆச்சரியமா தெரியாது. இந்த காலத்துல உட்கார்ந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இப்படிலாம் வர முடியும். ஜனநாயக தேர்தல்லாம் கிடையாது அந்த காலத்துல. அந்த காலத்துல எல்லாம் ஆடு மேய்க்கிறவன் ஆடுதான் மேய்க்கணும், வழங்குதா? பார்பர் ஷாப் வச்சுக்கிறவன் பார்பர் ஷாப் தான் வைக்கணும். கோழியா இருக்கிறவன் கோழி தான் இருக்கணும். அவன் அவன் குல தொழில அவன் பார்க்கணும். அதை தாண்டி எல்லாம் வர இயலாது. தலைவரா வர்றாங்கன்னா அது அந்த மன்னர் குடும்பத்துல பிறக்கணும் பட்டத்தில். இன்னைக்கு எத்தனை நாடுகள்ல மன்னராட்சி இருக்குது? எவ்வளவு நாடுகள்ல, சவுதி அரேபியாவில இருக்கு, நேபாளத்துல இருக்குது. நீங்க யார் வேணாலும் ஆயிர முடியுமா? அந்த மன்னர் பரம்பரை உள்ளவர் தான் ஆட்சிக்கு வர முடியும். இப்படி எவ்வளவோ நாடுகள் உலகம் முழுவதும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப ஆடு மேய்க்கிறவன் எல்லாம் வர இயலாது. இன்னைக்கு பாக்குறோம், ஒரு சிங்கிள் டீ வாங்கி ஆளுக்கு பாதி குடிச்ச ஆளுங்கெல்லாம் நாட்டுக்கு தலைவரா வந்தாங்களா இல்லையா? வந்தாங்களா இல்லையா? வந்ததை பார்த்தோமா இல்லையா? சினிமாவுல வாய்ப்பே கிடைக்காம சுத்திக்கிட்டு இருந்த ஆளுங்கெல்லாம் தலைவரா வந்தாங்களா இல்லையா? பார்த்தோமா இல்லையா? அப்ப வந்து இந்த மாதிரி அடித்தட்டில் இருந்தவர்களும் வருவார்கள் என்று சொன்னா இந்த ஆட்சி முறை செட்டப்பே மாறும் அர்த்தம் இருக்கு. என்ன அர்த்தம்? இது எப்படி வரும்னு கேட்டா இந்த முறை ஆட்சி முறையே மாறுங்கிறத அவ்வளவு அழகா சொல்றாங்க. ஆடு மேய்க்கிறவன் தலைவனா வர்ற அந்த ஆட்சி முறை மாறணும்ல. அவர் இந்த மன்னர் மகனாப்ப மன்னர் மகனா இருந்தா ஆட்சிக்கு வரையானு, அரசருக்கு தம்பியா இருந்தது ஆட்சிக்கு வரையானு. அப்ப ஆடு மேய்க்கிறவனும் செருப்பு போடாதவன் ஆட்சிக்கு வருவான்னு சொன்னா அந்த மாதிரி செட்ட தேர்தல், ஜனநாயகம், ஓட்டு, அந்த முறையே மாறி போயிடும். தலைவர்கள் தேர்ந்தெடுக்கிற மெத்தேடு மாறின உடனே அவன் அவன் வந்து உட்கார ஆரம்பிச்சிருவான் சீட்ல. அது நடக்கும். நடக்குதே, கண் முன்னாடி நடந்துகிட்டு இருக்க, உலகம் முழுசும் நடக்குதே. முக்காவாசி நாடுகள்ல இந்த கூத்து தான், ஆடு மேய்க்கிறவன் தான். முக்காவாசி நாடுகள்ல ஆடு மேய்க்கிறவனும் செருப்பு போடாதவன் தான் மேல வந்து உட்கார்ந்து இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு காட்சியை நம்ம என்ன செய்யறோம்? நம்ம கண்ணு முன்னாடி இன்னைக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணது பார்த்துட்டு இருக்கிறோம். அது மட்டும் சொல்லல, அவங்க அதே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த கேள்வியிலேயே சொன்னதெல்லாம் பலிச்சிருக்குங்க. இப்படி ஒண்ணு விடாமையா பலிக்கும்? சொன்னது எல்லாம் எதை சொன்னாலும் பலிக்குது. இன்னும் சொன்னாங்க.